ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம், உங்களது வழக்கமான பர்சனல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தா தான் சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை அடைய முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் முதலாவதாக அது, நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை யோசிக்கக்கூடாது நண்பர்களே. இரண்டாவதாக, உங்க மனசார கூட யாருக்கும் எந்த தீமையும் நினைக்கக்கூடாது. அனைவரும் சந்தோஷமாக இருக்கும்படியே நீங்கள் செயலை செய்யணும். இல்லைன்னா செய்யாமல் இருந்து விடுவது நல்லது, அமைதியாக இருந்து விடுவது நல்லது. ஸோ மனசார கூட யாருக்கும் தீங்கு நீங்கள் நினைக்காம இருந்தாலே இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமையும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். எனவே முயற்சித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 31ஆம் நாள் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல செவ்வாயும், 9ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக ராகு புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 8ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரிங்க, அதை ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு ஈஸியான காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நெருக்கடியான நேரங்களில் நீங்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். புதிய புதிய கான்ட்ராக்ட் இன்னைக்கு உங்களுக்கு கவர்ச்சிகரமாக தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு இருக்கலாம் நண்பர்களே. ஆனால் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு வராது.
எனவே உங்களது லாபங்களை கருத்தில் கொண்டு புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணலாம். பணம் எங்கேயாவது முதலீடு பண்றீங்க அப்படின்னா அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி ஷெட்யூல் போட்டுக்கிட்டு ஒரே மாதிரி வேலை பார்க்கறதுன்னு விடுபட்டு உங்க நண்பர்களோட நீங்க கொஞ்சம் அவுட்டிங் போறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் ஏக்க கனவுகள்லாம் காதல் வாழ்க்கையில தேவையில்லைங்க. ஏன்னா உங்க காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நிஜமாக சில கனவான சூழ்நிலைகள், நீங்கள் நினைச்ச கனவு தான் அப்படின்னு நீங்க நினைச்ச சில சூழ்நிலைகள் இப்போ உங்களுக்கு நிஜமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும் நண்பர்களே. எந்த ஒரு திட்டத்தையும் நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசித்து ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். வயதில் மூத்த குடிமக்கள் இன்றைய தினம் பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கு ஓய்வு நேரத்துக்கு போறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. குடும்பத்திற்கு தேவையான சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் இனிமையான மாலை பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். அலுவலக பணிகள்ல இன்னைக்கு எதிர்பாராத சில இடமாற்றமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கூட்டு தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள் என அனைவருமே நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் நண்பர்களே. உங்க செயல்பாடுகள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் நீங்கி ஒரு ஃப்ரீடம், இன்னைக்கு ஒரு சுதந்திரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புதிய முடிவு ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா, புதிய காரியங்கள் ஏதாவது தொடங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் கண்டிப்பாக சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் போதுகரமாக இருக்குங்கிறதுனால திருப்தியான ஒரு வருமானம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு இன்னைக்கு அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க, லக்கியஸ்ட் கலராக அது அமையும். நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கணும் இல்லையா? அதுக்காக நீங்கள் இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்முடைய இணைந்திருங்கள். இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்பர் 6 யூஸ் பண்ணுங்க. 6ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது சிம்மராசி என்பர்களுக்காக காணும் பொழுது, மகம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான பாராட்டுகள், எதிர்பாராத சில டிரான்ஸ்ஃபர் ஆகியவை உங்களது அலுவலக பணியில் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள். வியாபாரத்திலும் இன்னைக்கு நல்ல சந்தோஷம் இருக்குங்க. ஆனால் நீங்க உங்க கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாளுங்க. குறிப்பாக புதிய முடிவு எடுக்கும் பொழுது நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்றைய தினம் உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்க கூட்டாளிகள் அனைவரோடுமே அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் யோசித்து செயல்பட்டால் வெற்றிகள் நிச்சயம் நண்பர்களே.
உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கூட இருக்கக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களாக இருந்தால் கூட்டாளிகள் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. இது இல்லைன்னா நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, அண்டை வீட்டு உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு, நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. மேலும் உங்க கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நீங்க மற்றவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கிறத புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, சூப்பரான ஒரு நாள் அமையும். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாள் உங்களுக்கு. உத்திரம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளும் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ஃப்ரீடமான சுதந்திரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.